ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 13/3/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இரட்டை ரூப சேவையின் மூலமாகத்தான் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படும். இன்று பாப்தாதா அனைத்து நற்சிந்தனையாளர்கள் கூட்டத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. நற்சிந்தனையாளர் அப்படின்னா எப்பொழுதுமே நற்சிந்தனையில் இருக்கிறவங்க, சுய சிந்தனையில் இருக்கிறவங்க. அந்த மாதிரி சுய சிந்தனையாளர்கள் மற்றும் நற்சிந்தனையாளர்கள் எப்பொழுதும் தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் அனைத்து பிராப்திகள், அனைத்து பொக்கிஷங்கள் மற்றும் சக்திகள் ஆகிய இந்த பிராப்திகளின் போதையில் கூடவே சம்பூர்ண பரிஸ்தா மற்றும் சம்பூர்ண தேவதை ஆவதின் இலக்கின் நினைவில் சொரூபத்தில் இருக்கீங்களா? எந்த அளவு போதை இருக்குதோ அந்த அளவு இலக்கு தெளிவாக இருக்கும். அருகில் இருந்தால் தான் தெளிவாக இருக்கும். எப்படி தன்னுடைய முயற்சியினுடைய ரூபம் தெளிவாக இருக்குதோ அதே மாதிரி சம்பூர்ண பரிஸ்தா ரூபமும் அந்த அளவே தெளிவாக அனுபவம் ஆகும். ஆவேனா அல்லது ஆக மாட்டேனா அப்படிங்கிற இந்த எண்ணமும் உருவாகாது. ஒருவேளை ஆகத்தான் வேண்டும் மற்றும் அவசியம் ஆவேன் என்று அப்படி ஏதாவது எண்ணம் வருது அப்படின்னா இதன் மூலம் தன்னுடைய பரிஸ்தா சொரூபம் அந்த அளவு அருகில மற்றும் தெளிவாக இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. எப்படி தன்னுடைய பிரம்மா குமார் பிரம்மா குமாரியினுடைய சொரூபம் தெளிவாக இருக்குதோ அப்போது மேலும் நிச்சய புத்தி உடையவராகி ஆம் நான் பிரம்மா குமார் பிரம்மா குமாரி அப்படின்னு சொல்வாங்க. நானும் பிரம்மா குமார் குமாரியாக ஆகணும் அப்படி இழுத்து சொல்ல மாட்டாங்க. நான் அப்படித்தான் இருக்கிறேன், ஆமாம் நாங்கள் தான் பிரம்மகுமார் பிரம்மகுமாரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இருக்கிறேனா அல்லது இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழாது இல்லையா? ஒருவேளை யாராவது நீங்கள் பிரம்மகுமார் குமாரி இல்லை, பாரதத்தை சேர்ந்தவங்க தான் பிரம்மாகுமார் குமாரிகள், பெரிய பெரிய மகாரதிகள் தான் பிரம்மாகுமார் குமாரிகள், நீங்களோ வெளிநாட்டு கிறிஸ்துவர்கள், பிரம்மாவோ பாரதத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் எப்படி பிரம்மாகுமார் குமாரி ஆவீங்க? தவறுதலாக கிறிஸ்துவ குமார் குமாரிக்கு பதிலாக பிரம்மா குமார் குமாரி அப்படின்னு சொல்கிறீங்க.
அப்படி எவ்வளோதான் குறுக்கு விசாரணை செஞ்சாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கள் தான் இல்லையா? நிச்சய புத்தியோடு நாங்கள் பிரம்மா குமார் பிரம்மா குமாரியாக இந்த நேரத்தில் மட்டும் இல்லை, அநேக கல்பங்களாக நாங்கள் பிரம்மா குமார் குமாரிகளாக இருக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்வீங்க இல்லையா? அந்த மாதிரி நிச்சயத்தோடு சொல்வீங்கள் தான் இல்லையா? அல்லது யாராவது கேட்டாங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்களா? என்ன செய்வீங்க? யோசிப்பீங்களா? அல்லது நிச்சயத்தோடு நாங்கள் தான் சொல்வீங்களா? எப்படி இந்த பிரம்மா குமார் குமாரியின் உறுதியான நிச்சயம் இருக்குது, தெளிவாக இருக்குது, அனுபவம் ஆகுது, அதே மாதிரி சம்பூர்ண பரிஸ்தா நிலையும் அந்த அளவு தெளிவாக அனுபவத்தில் வருதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இன்று முயற்சி செய்பவர் நாளை பரிஸ்தா. அந்த மாதிரி உறுதியான நிச்சயம் இருக்கணும். இந்த நிச்சயத்தை யாரும் அகற்ற முடியக்கூடாது. அந்த மாதிரி நிச்சய புத்தி இருக்குதா? பரிஸ்தா சொரூபத்தின் ரூபம் தெளிவாக எதிரில் இருக்குதா? பரிஸ்தா சொரூபத்தினுடைய நினைவு, உள் உணர்வு, பார்வை, காரியம் மற்றும் பரிஸ்தா சொரூபத்தினுடைய சேவை என்னவாக இருக்குதோ அதனுடைய அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறார். ஏன்னா பிரம்மா குமார் மற்றும் குமாரி சொரூபத்தின் சேவையின் ரூபத்தை ஒவ்வொருவரும் தனது சக்திக்கு ஏற்ற மாதிரி அனுபவம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த சேவையினுடைய விளைவுகளை தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரை பார்த்துட்டோம். இந்த ரூபத்தின் சேவையின் அவசியமும் இருந்தது, அது நடந்தது, மேலும் நடந்து கொண்டு இருக்குது, மேலும் நடந்து கொண்டே இருக்கும். வரும் நாட்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மற்றும் ஆத்மாக்களின் விருப்பங்களின் தேவைக்கு அனுசாரம் இரட்டை ரூபத்தினுடைய சேவையின் அவசியம் இருக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. ஒன்று பிரம்மா குமார் குமாரி சொரூபம், அதாவது பௌதிக சொரூபத்தில், இரண்டாவது சூட்சம ஒளி வடிவ பரிஸ்தா சொரூபத்தில் சேவை. எப்படி பிரம்ம பாபாவின் இரண்டு சேவைகளுமே பார்த்திருக்கீங்க இல்லையா? பௌதிக உடல் ரூபத்தின் மற்றும் பரிஸ்தா ரூபத்தின் சேவை. பௌதிக உடல் ரூபத்தினுடைய சேவையை விட அவ்யக்த ரூபத்தின் சேவையின் வேகம் அதிகம். எதையோ தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? அனுபவிதான் இல்லையா? இப்போ அவ்யக்த பிரம்ம பாபா அவ்யக்த ரூபம் உடையவர்களாக ஆகி, அதாவது பரிஸ்தா ரூபம் உடையவங்களாக ஆகி குழந்தைங்களுக்கு அவ்யக்த பரிஸ்தா சொரூபத்தின் நிலையில ஈர்த்துட்டு இருக்கிறாங்க.
தந்தையை பின்பற்றி செய்ய தெரியும் தான் இல்லையா? நானும் உடலை விட்டுவிட்டு அவ்வியக்தம் ஆகிடணும் என்று அப்படி நினைப்பதில்லையே. இதில் பின்பற்ற வேண்டாம். பிரம்ம பாபா பரிஸ்தாவாக ஏன் ஆனார் அப்படின்னா, அவரது அவ்வியக்த ரூபத்தின் எடுத்துக்காட்டை பார்த்து சகஜமாக பின்பற்றி நடக்க முடியும். பௌதிக ரூபத்தில் இல்லாதப்போ பரிஸ்தா ரூபம் மூலமாக பௌதிக ரூபத்தின் சமமாகவே சாட்சாத்காரம் செய்விக்கிறார். விசேஷமாக வெளிநாட்டினருக்கு இந்த அனுபவம் இருக்குது. மதுபனில் சாகார பிரம்மாவினுடைய அனுபவம் செய்கிறீங்க இல்லையா? அவருடைய அறையில் சென்று ஆன்மீக உரையாடல் செய்கிறீங்க. படம் தென்படுதா அல்லது உயிரோட்டமாக தென்படுதா? அனுபவமாகுது இல்லையா? அதனால்தான் உணர்வு பூர்வமாக பிரம்ம பாபா அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் அனைவரின் பிரம்ம பாபாவா அல்லது முதன் முதலில் வந்த குழந்தைகளின் பிரம்ம பாபாவா? அனுபவத்தோடு சொல்கிறீங்களா அல்லது ஞானத்தின் ஆதாரத்தினால சொல்கிறீங்களா? அனுபவம் இருக்குதா? எப்படி அவ்யக்த பிரம்ம பாபா சாக்கார ரூபத்தில் பாலனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சாக்கார ரூபத்தின் பாலனையில் அனுபவத்தை செய்வித்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வியக்தத்தில் இருந்தும் அவ்யக்த பரிஸ்தா ரூபத்தின் அனுபவம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இவங்க அனைத்து பரிஸ்தாக்களும் யார், எங்கிருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு அனைவருக்கும் அனுபவம் ஆகட்டும். எப்படி இப்பொழுது வெள்ளாடை உடுத்தியவர்கள் யாரு, மேலும் எங்கிருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு நாலா பக்கங்களிலும் இந்த பேச்சு பரவுது. அதே மாதிரி நாலாபுறங்களிலும் இப்பொழுது பரிஸ்தா ரூபத்தினுடைய சாட்சாத்காரம் ஏற்படட்டும். இதைத்தான் இரட்டை சேவையின் ரூபம் அப்படின்னு சொல்றது. வெள்ளாடை அணிந்தவங்க மற்றும் வெண்மை ஒளி தரித்தவங்க அவங்களை பார்த்து விரும்பாவிட்டாலும் கண் திறந்துரும். எப்படி இருளில் ஏதோ பிரகாசமான ஒளி எதிரில் வருது அப்படின்னா இது என்ன, இது யாரு, எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு திடீரென்று கண்கள் திறந்துருது இல்லையா? அந்த மாதிரி புதுமையான கிளர்ச்சியை ஏற்படுத்துங்கிறாங்க பாபா. எப்படி மேகம் நாலாபுறங்களிலும் பரவிடுது, அதே மாதிரி நாலாபுறங்களிலும் பரிஸ்தா ரூபத்தில் வெளிப்பட்டுடுங்க. இதைத்தான் ஆன்மீக விழிப்புணர்வு அப்படின்னு சொல்றது. இத்தனை பேர்கள் அனைவரும் பாரதம் மற்றும் வெளிநாடுகள்ல வந்திருக்கீங்க. பிரம்மா குமார் பிரம்மா குமாரி சொரூபத்தின் சேவை செய்தீங்க. செய்தியை வலுவாக ஒலிக்க செய்வதற்கான விழிப்புணர்வு காரியம் செஞ்சீங்க.
குழுவினுடைய கொடியை பறக்க வச்சிங்க. இப்போ பிறகு புது திட்டத்தை உருவாக்குவீங்க இல்லையா? எங்கு பார்த்தாலும் பரிஸ்தாக்கள் தென்படட்டும். லண்டனில் பார்த்தாலும் பாரதத்தில் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலுமே சரி, பரிஸ்தாவாகவே பரிஸ்தாக்கள் பார்க்கறதுக்கு தென்படணும். ஆஸ்திரேலியா, அமெரிக்காவை பார்த்தாலும் கூட பரிஸ்தாவே பரிஸ்தாவாக தென்படணுங்கிறாங்க பாபா. இதற்கு என்ன தயார் செய்யணும்? அதற்கோ 10 விதிகள் அடங்கிய நிகழ்ச்சியை தயாரிச்சிங்க. இதற்காக எத்தனை விதிகள் இருக்குது? அதுவே 10 விதிகளினுடைய நிகழ்ச்சி. இதுவோ 18 கலைகளின் விதிகள் அடங்கிய நிகழ்ச்சி. இதை பற்றி உங்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்யுங்க. மேலும் பிறகு வருங்காலத்தில் கூறிக்கொண்டே இருப்போம். திட்டத்தை கூறியிருக்கிறோம். இப்போ நிகழ்ச்சியை உருவாக்குங்க. முக்கியமான கருத்தை கூறிவிட்டோம். இப்போ விரிவான நிகழ்ச்சியை உருவாக்கணும். அந்த மாதிரி எப்பொழுதும் நற்சிந்தனையில் இருக்கக்கூடிய நற்சிந்தனையாளர், இரட்டை ரூபம் மூலமாக சேவை செய்யக்கூடிய இரட்டை சேவாதாரி, பிரம்ம பாபாவை பின்பற்றி நடக்கக்கூடிய நிராகார தந்தையை பிரத்யட்சம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக அனைத்து பிராப்திகளினால் நிரம்பிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களோ எப்பொழுதுமே நிரம்பிய ஆத்மாக்கள். நாடகத்தினுடைய அனுசாரம் பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. மிக நன்றாக உழைத்து கொண்டிருக்கீங்க. மேலும் வரும் நாட்களிலும் உழைத்து கொண்டே இருப்பீங்க. ரிசல்ட் நல்லதாக இருக்குது, இன்னும் நல்லதாக இருக்கும். நேரம் அருகில் வரும் காரணத்தினால வேகமாக சேவையினுடைய விஸ்தாரம் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா சங்கம யுகத்திலேயே திரேதா யுகத்தின் இறுதி வரைக்குமான பிரஜை ராஜ குடும்பத்தினர் கூடவே கலியுகத்தின் இறுதி வரைக்குமான தன்னுடைய தர்மத்தின் ஆத்மாக்களை தயார் செய்யணும். வெளிநாட்டின் அனைத்து ஸ்தானங்களும் பிக்னிக் ஸ்தானம் ஆகும். ஆனால் பிராமண ஆத்மாக்களோ ராஜ குடும்பத்தில் வருவாங்க. அங்கே ராஜ்யம் செய்ய வேண்டியதில்லை. ராஜ்யமும் இங்கே செய்யணும். அனைவரும் நன்றாக சேவை செஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் இப்போது சேவையில் இன்னும் மனசேவை இன்னும் சக்திசாலியாக எப்படி ஆகும்? இதற்கான விசேஷ திட்டத்தை உருவாக்குங்க.
வாய்மொழியின் கூடவே மன சேவையும் வெகு தொலைதூரம் வரை காரியம் செய்ய முடியும். எப்படி இன்றைய நாட்களில் பறக்கும் தட்டை பார்க்குறாங்க, அதுபோல உங்கள் அனைவரினுடைய பரிஸ்தா சொரூபம் நாலாபுறங்களிலும் பார்க்க தென்படும். மேலும் யார் இவர்கள் மேலே சுற்றி வருகிறார்கள் என்ற பேச்சு எழும். இதன் மேல்தான் ஆராய்ச்சி செய்வார்கள். ஆனால் மேலே இருந்து கீழே வந்தவுடனே உங்கள் அனைவருடைய சாட்சாத்காரம் ஏற்பட்டுவிடும். மேலும் இவர்கள் அதே பிரம்மா குமார் குமாரிகள் யார் பரிஸ்தா ரூபத்தில் சாட்சாத்காரம் செய்வித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. இப்போ இந்த சப்தத்தை நாலாபுறங்களிலும் பரப்புங்க. இறுதி வாகன சூட்சம உடல் மூலமாக சுற்றி வரும் பயிற்சி செய்யுங்க. விமானமும் கிடைக்க முடியாத மாதிரியான நேரமும் வரும். அந்த மாதிரி மிக சிக்கலான நேரமும் வரும். அதற்கு முன்பே நீங்கள் அனைவரும் வந்து சேர்ந்துடுங்க. இறுதி வாகன சூட்சம உடல் மூலமாக சுற்றி வருவதற்கான பயிற்சி அவசியமாகும். அந்த மாதிரி பயிற்சி செய்யுங்க. எப்படி நடைமுறையில் அனைவரும் பார்த்து சந்தித்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் ஆகணும். மற்றவர்களும் ஆம் எங்களிடமும் அதே பரிஸ்தாக்கள் வந்தாங்க அப்படின்னு அனுபவம் ஆகணும். பிறகு பரிஸ்தாக்களை தேடத் தொடங்குவாங்க. ஒருவேளை அனைத்து இத்தனை பரிஸ்தாக்களும் சுற்றி வருகிறார்கள் என்றால் என்ன ஆகும்? இயல்பாகவே அனைவருடைய கவனம் செல்லும். எனவே இப்பொழுது உடல் மூலமான சேவையின் கூடவே ஒளி வடிவமான உடலின் சேவையின் அவசியம் இருக்குது. நல்லது. இப்பொழுது அமிர்த வேளையில் உடலிலிருந்து விலகி உலகை சுற்றி வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபா கேள்வி கேட்குறாங்க, அனைத்தையும் விட மிகப்பெரிய சேவை எது? அதை நீங்கள் ஆன்மீக சேவாதாரிகள் அவசியம் செய்யணும். பாபா பதில் சொல்கிறாங்க, யாருடைய துக்கத்தை எடுத்து சுகம் கொடுப்பது, இதுதான் அனைத்தையும் விட பெரிய சேவை. நீங்கள் சுகக்கடல் தந்தையினுடைய குழந்தைகள் அப்படின்னா யாரை சந்தித்தாலும் அவங்களுடைய துக்கத்தையாவது பெற்றுக்கொண்டு சுகத்தை கொடுத்து கொண்டே போங்க. யாருடைய துக்கத்தை பெற்றுக்கொண்டு சுகத்தை கொடுப்பது, இதுதான் அனைத்தையும் விட பெரிய புண்ணிய காரியம். அந்த மாதிரி புண்ணியம் செய்து செய்து புண்ணிய ஆத்மா ஆகிடுவீங்கிறாங்க பாபா. அடுத்ததாக பாபா கேள்வி கேட்குறாங்க, பிராமணத்தன்மையின் மற்றும் அர்ஜிவா ஜென்மத்தின் முதல் முத்திரை எது? பிராமணத்தன்மையின் மற்றும் அர்ஜிவா ஜென்மத்தின் முதல் முத்திரை எது? அதனுடைய அடையாளங்கள் என்னவாக இருக்கும்? பதில், முதன் முதல்ல எப்பொழுது பிரம்மா வாய் வழி பிறந்த பிராமணன் ஆனீங்க அப்படின்னா பிரம்மா குமார் பிரம்மா குமாரியின் முத்திரை இடப்பட்டது.
பிரம்மா குமார் குமாரி அப்படின்னா ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, செயல், சம்பந்தம், தொடர்பு மற்றும் சேவை அனைத்திலும் பிராமண தன்மைக்கு ஏற்றபடி நடைமுறை வாழ்க்கையில் நடந்து கொள்கிறவங்க. எந்த ஒரு சூத்திரத்தன்மையின் சமஸ்காரமும் தென்படலாகாது. பிராமண ரூபத்தில் ஒவ்வொரு காரியம் மற்றும் ஒவ்வொரு எண்ணம் பிரம்ம பாபாவுக்கு சமமாக இருக்கட்டும். எப்படி தந்தையோ அப்படியே குழந்தைகள். எந்த சுபாவம், சமஸ்காரம் அல்லது எண்ணம் தந்தையினுடையதோ அதுவே குழந்தையினுடையதாக இருக்கட்டும். எப்படி தந்தைக்கு வீணான மற்றும் பலகீனமான எண்ணங்கள் உற்பத்தி ஆகிறதில்லை. தந்தை ஆடாத அசையாத உறுதியான நிலையில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறாங்க அப்படின்னா பிராமணர்கள் மற்றும் குழந்தைகளுடைய கடமை தந்தையை பின்பற்றி நடப்பது. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க பாபா, தந்தையை பின்பற்றி நடப்பதின் யதார்த்த அர்த்தம் என்ன அப்படின்னு பாபா பதில் சொல்கிறாங்க. தந்தையை பின்பற்றி நடப்பது அப்படின்னா ஈஸ்வரிய சேவாதாரி ஆகி இருக்கிறேன் என்பது மட்டும் அல்ல. ஆனால் தந்தையை பின்பற்றி நடப்பது அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பிரம்மா பாபாவை பின்பற்றுவது. எப்படி தந்தையின் ஈஸ்வரிய சமஸ்காரம், தெய்வீக சுபாவம், தெய்வீக உள் உணர்வு மற்றும் தெய்வீக பார்வை எப்பொழுதுமே இருக்குதோ அதே போலவே உங்களுடைய உள் உணர்வு, பார்வை, சுபாவம் மற்றும் சமஸ்காரம் இருக்கணும். அந்த மாதிரி ஈஸ்வரிய காரியங்கள் செய்யும் முகமாக இருக்கணும். அந்த முகம் மூலமாக தந்தையினுடைய குணங்கள் மற்றும் காரியங்களின் வடிவமைப்பு தென்படணும். எப்படி தந்தையின் குணத்தை மகிமை செய்கிறீங்க அல்லது சரித்திரத்தை வர்ணனை செய்கிறீங்க, அதே மாதிரி தன்னிலும் அந்த அனைத்து குணங்களும் தாரணை ஆகணுங்கிறாங்க பாபா. அடுத்து பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளின் எந்த காரியம் நிரந்தரமான நினைவு சின்னம் ஆயிடுது? பாபா பதில் சொல்கிறாங்க, எந்த காரியத்தை தந்தையின் நினைவிலிருந்து செய்கிறீங்களோ அந்த காரியம் நினைவு சின்னமாக ஆயிடுது. கர்ம யோகி அப்படின்னா ஒவ்வொரு காரியமும் யோகா நிறைந்த யுக்தியானதாக, சக்தி நிறைந்ததாக இருக்கணும். ஒவ்வொரு காரியமும் பாபா சொல்கிறாங்க யோகம் நிறைந்து, யுக்தி நிறைந்து, சக்தி நிறைந்து இருக்கணும். அடுத்து பாபா கேள்வி கேட்குறாங்க, யார் கர்மயோகியாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? பாபா பதில் சொல்கிறாங்க, எந்த ஒரு காரியமும் அவரை தன் பக்கம் ஈர்க்க முடியாது. யோகி தன்னுடைய யோக சக்தி மூலம் கர்ம இந்திரியங்கள் மூலமாக காரியம் செய்விக்கிறார்.
யார் காரியத்தின் வசமாகி நடந்து கொள்பவர்களோ அவர்களை கர்ம யோகி என்று இல்லாமல் கர்ம போகி என்று சொல்வோம். ஏன்னா யார் கர்மத்தின் போகத்தின் வசமாகிடுறாங்க, அதாவது அனுபவத்தின் கர்மத்தின் அனுபவத்தினுடைய வசமாகிடுறாங்க, அதாவது காரியத்தை அனுபவம் செய்வதில் நல்லது அல்லது தீய காரியத்தின் வசமாகிடுறாங்க, அவங்கள யோகின்னு சொல்ல முடியாது. பாபா சொல்கிறாங்க, ராஜயோகி ஆத்மாக்கள் நீங்கள் ஒருபொழுதும் செய்யும் காரியத்தின் அடிமையா காரியங்களின் அடங்கிய நிலை இருப்பவராக ஆக முடியாது அப்படின்னு. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. ஈஸ்வரிய மரியாதைகளின் ஆதாரத்தில் உலகின் எதிரில் ஒரு உதாரணமாக ஆகக்கூடிய சகஜ யோகி ஆகுக. ஈஸ்வரிய மரியாதைகளின் ஆதாரத்தில் உலகின் எதிரில் ஒரு உதாரணமாக ஆகக்கூடிய சகஜ யோகி ஆகுக. உலகின் எதிரில் ஒரு உதாரணமாக ஆவதற்காக அமிர்த வேளையில் தொடங்கி இரவு வரைக்குமான ஈஸ்வரிய மரியாதைகள் என்னென்ன இருக்குதோ அதன் பிரகாரம் நடந்துக்கிட்டே இருங்க. விசேஷமாக அமிர்த வேளையின் மகத்துவத்தை தெரிந்து அந்த நேரம் சக்திசாலியான நிலையை உருவாக்குனீங்க அப்படின்னா முழு நாளின் வாழ்க்கை மகானாக ஆகிடும். எப்பொழுது அமிர்த வேளையில் தந்தையிடமிருந்து விசேஷமாக சக்தியை நிரப்பிட்டீங்க அப்படின்னா சக்தி சொரூபமாக நடந்து கொள்வதனால் எந்த ஒரு காரியத்திலும் கடினம் அனுபவம் ஆகாது. மேலும் மரியாதை பூர்வமான வாழ்க்கை வாழறதுனால் சகஜ யோகியினுடைய நிலையும் இயல்பாகவே உருவாகிடும். பிறகு உலகம் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தனது வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளுங்க. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, தன்னுடைய நடத்தை மற்றும் முகம் மூலம் தூய்மையின் உயர்ந்த நிலையை அனுபவம் செய்வீங்க. தன்னுடைய நடத்தை மற்றும் முகம் மூலம் தூய்மையினுடைய உயர்ந்த நிலையை அனுபவம் செய்வீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.